வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு டாக்டர் A P J Abdul Kalam. இந்தியாவின் தலை சிறந்த விஞ்ஞானி, இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவர், ஏவுகணை மனிதர், சிறந்த ஆசிரியர், எளிமைக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர் டாக்டர் A P J Abdul Kalam ஐயா அவர்கள். நூறு இளைஞர்களை தாருங்கள், இந்நாட்டை வல்லரசாக்கி தருகின்றேன் என்ற விவேகானந்தரின் வரிகளுக்கேற்ப நம் ஒவ்வொருவரின் இளைஞர்கள் மனதிலும் கனவு என்ற விதையை நங்கூரமாக விதைத்தவர் டாக்டர் A P J Abdul Kalam ஐயா அவர்கள். கனவு என்பது தூங்கும் போது வருவதல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வது எதுவோ அதுவே கனவு என்கிறார் டாக்டர் ஏ பி ஜே ஐயா அவர்கள். இந்த உலகம் உன்னை திரும்பி பார்க்க வேண்டுமானால் நீ பணக்கார தந்தைக்கு மகனாக பிறக்க வேண்டியதில்லை. ஏழை குடும்பத்தின் தந்தைக்கு மகனாக பிறந்தாலும் பயிற்சியும் விடா முயற்சியும் கலையாத கனவும் இருந்தால் நிச்சயம் இந்த வானில் பறக்கலாம் என்று நிரூபித்து காட்டியவர். இவர் ராமேஸ்வரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் நாள் பிறந்தார். இவர் பள்ளி படிப்பை ராம ராமநாதபுரத்தில் உள்ள சுவாட்ஸ் உயர்நிலைப் பள்ளியிலும் மேற்படிப்பை திருச்சி ஜோசப் கல்லூரியிலும் முடித்தார். இவர் சென்னை பொறியியல் துறையில் பயின்று சென்னை பொறியியல் துறையில் பயின்று டிஆர்டி தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று நம் இந்தியாவின் முதல் ஏவுகணையான நிக்கி அப்பாசி விண்ணில் செலுத்தப்பட்டது. ரோகிணி செவன்டி ஃபைவ் ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது. அப்துல் கலாமை தலைமையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அப்துல் கலாமை தலைமையாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எஸ் எல் வி த்ரீ ஏவுகணை விண்ணில் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டது. ஆயிரம் கிலோ எடை கொண்ட ஏவுகணை ஆயிரம் கிலோ எடை கொண்ட அணுகுண்டை இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வீசக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பிருத்வி ஏவுகணையை விண்ணில் செலுத்தி இந்திய இராணுவ படையை வலிமையாக்கிய பெருமை நம் டாக்டர் A P J Abdul Kalam ஐயா அவர்களுக்கே உண்டு. இவருக்கு உயரிய விருதான பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆனதில்லை, வரலாறு ஆனவர்கள் வரலாறு ஆனவர்கள் தனக்காக வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கேற்ப வாழ்ந்து காட்டியவர் தான் நம் ஏ பி ஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி, வணக்கம்.